ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீம் உபாஸ்மஹே. வீட்டினுடைய ஒரு எட்டு திக்குக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்துட்டோம். பிரம்மஸ்தானம் அப்படின்ற ஒரு விஷயம் எங்கே இருக்கு இருக்கணும், எது அந்த பிரம்மஸ்தானத்தை இயக்குகிறது, பிரம்மஸ்தானம்னா என்ன வாஸ்துவில் அப்படின்னு பார்த்திங்கன்னா வீட்டினுடைய மத்திய பகுதி தான் பிரம்மஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த செட்டிநாடு சைடில் இருக்கிற ஹவுஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா முற்றம்னு இருக்கும், அதுதான் பிரம்மஸ்தானத்தினுடைய பகுதி. இந்த பிரம்மஸ்தானத்தில் நீங்கள் பூஜை அறை வைக்கிறீங்க, அந்த பிரம்மஸ்தானம் சம்பந்தப்பட்ட இந்த இடத்துல வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். நீங்கள் தனியாக ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிரம்மஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு ஸ்கொயர் வச்சு மேலே கொஞ்சம் எழுப்பி, அதே ரெண்டு அடி எழுப்பி மேலே வந்து ஒரு கண்ணாடி போட்டிங்க. இன்றைக்கி இன்னைக்கு கண்ணாடி வந்து நல்ல திக்கான கண்ணாடிலாம் இருக்குது. அந்த சூரிய வெளிச்சம் உள்ளே வருவதற்கு, ஏன்னா இன்றைக்கி சூரிய வெளிச்சமே உள்ளே சரியாக வர்றதில்லை. அதே மாதிரி காற்றோட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உள்ளே வரத்துக்கு உண்டான தன்மை தான் அந்த பிரம்மஸ்தானம் கொடுக்கிறது. இதை வந்து நிறைய பேருக்கு வந்து நம்ம சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி வச்சு கொடுத்துருக்கோம். இந்த பிரம்மஸ்தானம் என்ன சார் பண்ணும்? கிரியேட்டிவ் ஐடியாஸ், இந்த விவேகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாமே வந்து இயக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே இந்த பிரம்மஸ்தானம் கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எல்லா சைடும் காற்றோட்டம் இருக்கிற மாதிரி தன்மையை நம்ம கிரியேட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாவே உங்களுடைய பிரம்மஸ்தானம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்போ கிரியேட்டிவ் ஐடியாஸ் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், கிரியேட்டிவ் பிளெஸ்ஸிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விவேகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணுறது எல்லாமே எதிர்மறை சிந்தனைகளை ஒழிக்கக்கூடிய தன்மை இந்த பிரம்மஸ்தானத்துக்கு இருக்கிறது. இல்லைன்னா வீட்டை வந்து அடைச்சி வச்ச மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னாவே இந்த கிரியேட்டிவ் ஐடியாஸை அடுத்த லெவல் மூவ் பண்ணுறதுக்கு உண்டான தன்மையே அதில் இருக்காது. அந்த பிரம்மஸ்தானம்னு சொல்லப்படுகின்ற நடுப்பகுதியும் சரி, நடுப்பகுதி இப்போ வைக்க முடியல சார், சுற்றுப்புறம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காற்றோட்டமாக இருந்தாலே, காற்றோட்டம் உள்ளே வந்தது அப்படின்னு சொன்னாவே உங்களுடைய பிரம்மஸ்தானம் உங்கள் வீட்டில் நல்லா இருக்குன்னு அர்த்தம். உங்கள் கிரியேட்டிவ் ஐடியாஸ் நல்லா வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிந்தனைகள் அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய தன்மை, இந்த டல்னஸ்ன்ற ஒரு விஷயமே இருக்காது. அப்போ கிரியேட்டிவ் திங்கிங், படிக்கலைன்னா கூட நல்ல மூளை நல்ல வேலை செய்யும். நமக்கு ஒரு விவேகம் உள்ளிருந்து ஊக்குவிக்குது இல்லையா, அந்த விவேகம், அந்த விவேகம் தான் சார் பிரம்மஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வு. இதை சரியாக வச்சாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய எண்ணங்கள் சிந்தனைகள் மேலோங்கும்னு சொல்லலாம். நம்முடைய எண்ணங்கள் சிந்தனைகள் மேலோங்கும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அடுத்த நிலைக்கு நாம் எப்படி உயருவது அப்படின்ற கிரியேட்டிவ் ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மைகள் அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கும். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.